கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 18ஆம் நாள் 2024ஆம் வருடம். இந்த நாள் தலைப்பு, சகல பொல்லாத வழிகளுக்கும் நம் கால்களை விலக்கி காத்த தேவனை ஸ்தோத்தரிப்போம். பாருங்க, இந்த வசனத்தின் அடிப்படையில கர்த்தர் சகல பொல்லாத வழிகளுக்கும் நம் கால்களை தப்புவித்திருக்கிறார். பாருங்க, இந்த உலகத்துல அநேக பாவங்கள், அநேக பொல்லாப்பு நிறைந்த இந்த உலகம், போதை வஸ்துகள் ஒரு பக்கம், ஒரு பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம், பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பொல்லாங்கு நிறைந்த இந்த உலகத்துல நம்மையும் நம் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் இந்த பொல்லாத வழிகளுக்கு விலக்கி காத்து ரட்சித்து இருக்கிறார். பாருங்க, 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது என் நிந்தையின் வழக்கை நாபாலின் கையில் விசாரித்து தம்முடைய அடியானை பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றான். பாருங்க, தாவீதையும் அவனுடைய கால்களை அந்த பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தேவன் தடுத்து இருக்கிறார். அதுக்காக தாவீது சொல்லுகிறார், பொல்லாத வழிக்கு என்னை தப்புவித்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. நம் ஒவ்வொருத்தரையும் தேவன் இந்த வருஷத்துல பொல்லாத வழிகளுக்கு நம் கால்களை தப்புவித்திருக்கிறார். இப்படியாக வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. பாருங்க, நம்மளுக்கு கர்த்தர் நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டினதினால் தான் இந்த வருடத்துல சகல பொல்லாத வழிகளுக்கும் நம் கால்களை விலக்கி ரட்சித்து இருக்கிறார். அந்த நல்ல தேவனை நாம் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போமா? கண்களை மூடுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த வருடத்துல அப்பா தகப்பனே, சகல பொல்லாத வழிகளுக்கும் அப்பா எங்கள் ஒவ்வொருத்தருடைய கால்களை விலக்கி நீர் ரட்சித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பொல்லாங்கு நிறைந்த உலகத்துல, பாவம் நிறைந்த இந்த உலகத்துல அப்பா சகல காரியங்களுக்கும் எங்களை விலக்கி இந்த வருடம் முழுவதும் கர்த்தாவே எங்களை பாதுகாத்தீரே அப்பா, எங்களை ரட்சித்தீரே, பொல்லாப்பு அணுகாதபடி காத்து கொண்டீரே, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.